எப்பா, இந்த வருஷம் யாரெல்லாம் பரிசு வாங்க போறீங்கன்னு பார்க்க போறோம்.
ஐ ஜாலி ஜாலி.
ஐயாசாமி கொலையில இருக்கிற ஐம்பது அடி கிணத்தை அசால்ட்டா தாண்டின நம்ம அஞ்சலைக்கு அஞ்சாவது பரிசு.
நன்றி ஓனரே. சூப்பர் டி செல்லம். ஓகேடா.
நாவ மரத்துல இருந்து வந்த நல்ல பாம்பை நாக்கால நக்கி மூக்கால கொத்துன நம்ம சுருட்ட நாலாவது பரிசை கொத்திட்டு போறான்யா.
அது நல்ல பாம்பா? நான் நாக்கு பூச்சின்னு நினைச்சில்ல கொத்துனேன். சூப்பர் சுருட்ட. ஓகேடி ஓகேடி.
முட்டைய தூக்க வந்த காக்காவை முட்டு சந்துல வச்சு மூச்சு திணற திணற அடிச்ச நம்ம செண்பகம் மூணாவது பரிசை தூக்கிட்டு போறாயா.
வாழ்த்துக்கள் செண்பா. தேங்க்யூடா.
கீரிய கீறி விட்டு கத்த விட்டு கெத்து காட்டின நம்ம காளையன் ரெண்டாவது பரிசை அள்ளிட்டு போறாயா.
வாவ், மாமன் கெத்துடி. நீ என் சொத்துடா.
நரிய ஏமாத்தி நாயை மல்லாத்தி நாலு முட்டைய காப்பாத்தி மூணு குஞ்சு பொரிச்ச நம்ம காந்த கண்ணழகி முதல் பரிசை தட்டிட்டு போறாயா.
அட்ரா அட்ரா, லவ் you D Kanthu.